இன்றைக்கு குர்பானி என்பது ஒரு சடங்காக மாறிவிட்டது. நீங்க ஆடு வாங்கி குர்பானி கொடுங்க. உங்களுக்கு ஆடு வாங்கி குர்பானி கொடுக்க முடியலன்னா குறைந்தபட்சம் வசதி இல்லாத கொஞ்சம் ஒரு 7 பேர் சேர்ந்து ஒரு மாடு வாங்கி நீங்க குர்பானி கொடுங்கன்றது ஒரு சட்டம். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, வசதி படைச்சவங்களே ரொம்ப வசதியா இருக்கிறதுக்கு எதுக்கு இந்த கறிகளை போட்டு அறுத்துக்கிட்டு விளம்பிட்டு இருக்கணும்? இதெல்லாம் சிரமங்கள். இது கூட்டு குர்பானி கொடுத்தா அது ஒரு பிசினஸா மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல பிசினஸ், அவங்களுக்கும் பிசினஸ், நமக்கு சிரமம் இல்லை. நான் ஒரு பங்கு கொடுத்துட்றேன், பங்குக்கு கறியை வாங்கிட்டு வந்து அதை ஏழை எளியலுக்கு பகிர்ந்து கொடுக்குறோமா? அதுவும் இல்லை. சரி, அந்த ஸ்லாட்டர் ஹவுஸுக்கு போய் நின்று அந்த மாடு அறுக்கும் போது நிக்கிறோமா? அதுவும் இல்லை. சும்மா குர்பானி, அவ்வளவுதான். குர்பானி முடிஞ்சு என்ன எப்படின்னு என்ன ஜிபே அனுப்பிடுறேன், கொடுத்துரு, அவ்வளவுதான். எவ்வளவு? 5000 ரூபாய் அந்த கறி எவருக்கே கொடுத்துருப்போம், அவ்வளவு. குர்பானி முடிஞ்சிருச்சு, கடமை முடிஞ்சிருச்சு. இவன் கடமை கூட்டு குர்பானி கொடுத்துட்டோம். என்ன தாத்பரியம்? இது சடங்காயது, இது சம்பிரதாயமாயது? பலியை கடவுளுக்கு நேர்த்தி கடன் செய்ய வேண்டும் என்ற பலியா நம்ம கொடுக்கிறோம். இறைவன் உயிர் பலியை வேண்டி நிற்கக்கூடியவன் அந்த மகா கருணையாளன் இல்லை. இந்த ஹஜ்ஜுடைய தாத்பரியத்தை நீங்கள் விளங்கி கொண்டால் கொண்டு இப்ராஹிமுடைய அந்த தியாகத்தை எண்ணி பார்த்தால் உங்களுடைய உயிரெல்லாம் நடுங்கிவிடும், நடுங்கிவிடும். பெற்ற பிள்ளைகளை அறுப்பதற்கு ஒருவர் துணிகிறார் என்று சொன்னால் அந்த ஏகத்துவ பிரகடனம், இறைவா உன்னுடைய ஆணைக்கிணங்கி நான் எதையும் செய்வேன் என்ற அந்த உறுதி பிரகடனத்தை அறுத்து பலியிடக்கூடிய ஒரு மகத்தான கொள்கை பிரகடனம். நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன், இறைவா உன்னை சரணடைகிறேன், உன்னிடம்தான் நான் மீள வேண்டி இருக்கிறது, உன்னுடைய கட்டளை எதுவானாலும் நான் அதற்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான பிரகடனம் அது. கூட்டு குர்பானிக்கு காசு தந்தானே கறி அங்கிட்டு இங்கிட்டு விளம்பி விடுங்க, நல்லதுதான். ஏழை எளியவர்களுக்கு கறிகளை பங்கிட்டு கொடுக்கணும். கிராமங்கள்ல எத்தனை பேருக்கு உணவு இல்லாமல் இருக்காங்க கொடுக்கணும். அதை நின்று முறையாக அந்த கூட்டு குர்பானை நிறைவேற்றி அதை வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பங்கையாவது நீங்க செய்யுங்க. எனவே இந்த தாத்பரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும்.